அது இந்த நிராகரிப்பாளர்களுக்கு எவ்வளவு வெறுப்பாக இருந்தாலும் சரி, இந்த அல்லாஹ்வுடைய தீனை நிராகரிப்பவர்களுக்கு அது எவ்வளவு பிடிக்காத ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இது கண்டிப்பாக நடக்கும். அது என்ன வேலை அப்படிங்கிறதும் அல்லாஹ் அடுத்த வசனத்தில் கிளியர் பண்ணுறான். அவன்தான் தன்னுடைய தூதரை நேர்வழியுடனும் சத்திய மார்க்கத்துடனும் அனுப்பி வைத்தான், ஏனைய மார்க்கங்களை விட அதனை மேலோங்க செய்ய வேண்டும் என்பதற்காக. இணை வைப்பாளர்களுக்கு அது எவ்வளவு வெறுப்பாக இருந்தாலும் சரி. அப்போ இந்த தீனை வந்து மேலோங்க வச்சே ஆகணும். இதை உபதேசமாக மட்டும் நீங்கள் பண்ணிட்டு வரக்கூடாது, இதை மேலோங்க செஞ்சுட்டு தான் நீங்கள் வரணும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு இது ஒரு பணியாக அல்லாஹ் கொடுத்தேங்கிறான். அதோடைய தக்மீல், அதோடைய முழுமைப்படுத்துதல் நடந்தே தீரும்னு அல்லாஹ் குரானில் சொல்கிறான். அப்போ இந்த ரெண்டு விஷயமும், இந்த ரெண்டு விஷயத்துக்காகத்தான் உலகம் பயணப்பட்டுட்டு இருக்குது. இது கண்டிப்பாக நடக்கும், தடாலடியாக நடக்கும். இது வந்து எப்போ அல்லாஹ் நினச்சானா ஒரு நாளில் இது நடத்தி காமிச்சிருவான். இதை பற்றி பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். 58 20 21வது வசனத்தில் என்ன சொல்கிறான்? எவர்கள் அல்லாவையும் அவனுடைய தூதரையும் எதிர்க்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக மிகவும் கேவலமான படைப்பினங்களை சேர்ந்தவர்கள் ஆவர். யார் அல்லாவையும் அல்லாவுடைய ரசூலையும் எதிர்க்கிறாங்களோ அவர்கள் மிக மோசமானவர்கள். நானும் என்னுடைய தூதர்களும் நிச்சயம் வெல்வோம் என்று அல்லாஹ் எழுதிவிட்டான். அல்லாஹ்வுடைய விதியில் என்ன இருக்கு? அல்லாவும் அவனுடைய ரசூல்களும் தோல்வி அடைய மாட்டார்கள். ரசூல் தோற்க மாட்டார்னா என்ன அர்த்தம்? ரசூலுடைய பணி தோற்காது, ரசூல் கண்டிப்பாக ஜெயிப்பார். இது அல்லாஹ் எழுதிட்டேன், இது விதி. விதியை நம்புவது ஒரு மூமினின் மீது கடமை. இதை நம்பல அப்படின்னா நம்ம மூமின் இல்லைன்னு அர்த்தம். உண்மையில் அல்லாஹ் பேராற்றல் உடையவனாகவும் வலிமை மிக்கவனாகவும் இருக்கின்றான். இது எப்படி நடக்கும் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு என்ன தெரியும்? அல்லாஹ்வுடைய அந்த வல்லமையை மறந்துடுவோம். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், நான் நினச்சா அதை செஞ்சு காமிச்சிருவேன், இதுக்கு எனக்கு இது இருக்குன்ட்டு. ஸோ இந்த முன்னறிவிப்புகள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த முதல் இந்த ஐடியாலஜி நமக்கு பொறுத்த வரைக்கும் என்ன இருக்கணும்? கிளியராக இருக்கணும். அமெரிக்கா ஜெயிச்சா என்ன, ஈரான் ஜெயிச்சா என்ன, யார் கூட நமக்கு பஞ்சாயத்து கிடையாது. எல்லாமே அல்லாஹ்வுடைய அடியார்கள் தான். நமக்கு தேவை என்ன அப்படின்னா சத்தியம் ஜெயிக்கணும், நன்மை ஜெயிக்கணும், நல்லவங்க மேலே வரணும். இதுதான். அது இந்துக்களாக இருக்கட்டும், அது கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், அவங்க யாராக வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நல்லது இந்த உலகத்தில் மிகைக்கணும். இதுதான் ஒரு மூமினுடைய பண்பாக இருக்கணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு இது சம்மந்தமாக ஒரு கவிதையும் இருக்குது அல்லாமா இக்பால்து. அல்லாமா இக்பால் சொல்கிறாங்க, ஆக் ஜோ குச் தேக்தி ஹை லப்பே ஆசக்தா நஹி. இந்த இது சொல்கிறாரு, ஒரு காலத்தில் இது நடக்கும், அது நடக்கும்போது எப்படி இருக்கும், இந்த அல்லாவுடைய தீன் முழுமை அடையும் போது எப்படி இருக்கும் அப்படின்னா, இது வந்து நான் கண்ணில் பார்க்குறேன், ஆனால் என்னால் வாய்களால் வார்த்தைகளால் என்னால் விவரிக்க முடியல, என் கண்கள் பார்க்கக்கூடிய அந்த காட்சி என்னால் விவரிக்க முடியல. மெஹவே ஹைரத் ஹூம் கே துனியா கியா சே கியா ஹோ ஜாய்கி. இந்த உலகம் இன்னைக்கு இப்படி இருக்குது, அப்போ அந்த உலகம் எப்படி இருக்கும் தெரியுமா? இதே உலகம் மாறிடுச்சுன்னா, அல்லாஹ்வுடைய ஒளியை கொண்டு இந்த உலகம் நிரம்பிருச்சுன்னா அந்த உலகம் எப்படிப்பட்டதாக ஆயிரும்? இதே அமெரிக்கா என்னவா மாறி இருக்கும், அதே யூரோப் என்னவா மாறி இருக்கும், அதே எகிப்து என்னவா மாறி இருக்கும், அதே நாடுகள் அரபு நாடுகள் என்னவா மாறி இருக்கும் அப்படிங்கிறார். ஷப் குரேசா ஹோகி ஆகர் ஜல்வய குர்ஷீத் சே, இந்த இருள் சூரிய கதிர்களை கொண்டு விலகிவிடும், சூரியம் வெளிப்படும், இருள் விலகிவிடும். ஏ சமன் மாமூர் ஹோகா நக்மா ஏ தௌஹீத் சே, இந்த உலகம் தௌஹீதுடைய அந்த அந்த ஓசையால், அந்த ஏகத்துவத்தின் ஓசையால் நிரம்பி வழியும். அஹதுன் அஹதுங்கிற அந்த வார்த்தை உலகம் முழுவதும் ஒலிக்கப்படும். இதை வந்து சொல்கிறாங்க. இது ஒரு கேவலமான மொழிபெயர்ப்பு. இது அல்லாமா இக்பாலுடைய கவிதைக்கு நான் பண்ணது, புரியுதுங்களா? ஏன்னா ஒரு கவிதையை பொறுத்த வரைக்கும் அது அந்தந்த லாங்குவேஜில் தான் அது கரெக்டாக வரும். ஆல்டர்னேட்டிவ் வேர்டுங்கிறது ரொம்ப கொடுமையாக இருக்கும். மொத்தத்தில் விஷயம் புரிஞ்சுக்கிங்க, இது கண்டிப்பாக இது நடக்கும். அப்போ அவரும் நம்பினார், அவர் அதை காட்சியாகவே பார்த்து அதை விவரிச்சுட்டு போனார். நம்மளும் என்ன பண்ணணும், அதை நம்பணும். அதற்காக நாம் என்ன பண்ணணும், மன உறுதியுடன் அதற்காக நாம் உழைச்சிட்ருக்கணும். அப்போ இது அடிப்படையான ஒரு விஷயம். இப்போ முன்னறிவிப்புகளுக்கு வருவோம். அப்போ ரொம்ப பாப்புலரான இருக்கக்கூடிய ஒரு 10 முன்னறிவிப்பு ஒரே ஹதீஸில் வருது. அதனால தான் 10 பெரிய அடையாளங்கள்னு சொல்லிட்டு முஸ்லீம்கள் மத்தியில் மிகவும் பாப்புலர். அப்போ அந்த 10 அடையாளங்கள் என்ன, அதை பற்றிய ஒரு லைட்டான அப்புறம் ஒரு என்ன சொல்கிறது, அதோட எக்ஸ்ப்ளனேஷனோட இந்த பதிவு வந்து நம்ம இது பண்ண போகிறோம், கன்க்ளூட் பண்ண போகிறோம். அப்போ இந்த 10 அடையாளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தபுக் போகிறது தான் இது நடக்குது. அப்போ ரசூல்லா வந்து மாடி அறைகள் ஒன்றில் இருந்தார்கள், நாங்கள் கீழே இருந்தோம். அப்போது அவர்கள் எங்களை எட்டி பார்த்து என்ன பேசி கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். என்னப்பா பேச்சு, நம்ம சஹாபாக்கள் கீழே என்னமோ பேசிகிட்டு இருக்கிறாங்க, என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் யுக முடிவு நாளை பற்றி பேசி கொண்டிருக்கோம், இல்லை கியாமத் நாளை பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். என்ன அவங்களுக்கு ஆர்வம் என்ன அப்படின்னா, வேலை செஞ்சு முடிச்சிட்டாங்க, கூலி கொடுக்கணும் இல்லையா, அவங்க பேசுகிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. நம்ம என்னத்தை வெட்டி முடித்தோம், மறுமை நாள் வந்துருமா, எழுந்துரும், வந்துருச்சுன்னா மொதல் பாதிக்கப்படுறது நம்மளாக தான் இருப்போம். புரியுதா? இன்னும் கொஞ்ச நாள் தான் உலகம் அழிஞ்சிரும் அப்படின்னா, எழுதினா தீர்ப்பு டக்குன்னு புத்தகம் கொடுக்கப்பட்டால் என்ன இருக்குது, எல்லாம் ஒன்றுமே தேராது. இந்த புத்தகம் இதை வச்சுட்டு இக்ரா கிதாபகன்னு படித்தா என்ன இருக்குது, இதில் மார்க் போடுறதுக்கு என்ன இருக்குது? உலகம் அழிவு நெருங்க நெருங்க நம்முடைய உலகப்பற்று பெருகிட்டே போகுது, நம்முடைய அந்த துனியாவுடைய அந்த மோகம் வந்து இன்னும் ஜாஸ்தியாகிட்டே போகுது. அப்போ அது ரசூல்லா சொல்கிறாங்க, யுகமுடிவு நாளை பற்றி பேசும்போது அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், 10 அடையாளங்கள் நிகழாதவரை யுகமுடிவு நாள் வராது. இந்த 10 அடையாளங்கள் வச்சிங்க, அது நடக்கும் வரை யுகமுடிவு நாள் கண்டிப்பாக வராது அப்படிங்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு அடையாளம், அது 10 அடையாளம், அதில் சீக்வன்ஸ் இருக்குது. சீக்வன்ஸ் பொறுத்த வரைக்கும் இதில் முக்கியத்துவம் கிடையாது, அது நடக்கும்போது முன்ன பின்ன நடக்கும். ஒன்று முதல்ல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கிழக்கில் ஒரு நிலநடுக்கம், மேற்கில் ஒரு நிலநடுக்கம், அரபு தீபகற்பத்தில் ஒரு நிலநடுக்கம். இந்த 3 பூகம்பங்கள் 3 அடையாளம். நாலாவது வந்து புகைமூட்டம், அஞ்சாவது வந்து தஜ்ஜால், ஆறாவது வந்து பிராணி. இது பூமிக்குள்ளிருந்து வெளிப்படும் அதிசய பிராணின்னு பிராக்கெட்டில் போட்டுருக்கேன். அதிசயங்கிறது பிராக்கெட்டுங்கிறத டீட்டெயிலாக நம்ம பேசியிருக்கோம். ஏழாவது வந்து யாஜூஜ் மாஜூஜ், எட்டாவது வந்து சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பது, ஒன்பதாவது யமன் நாட்டில் உள்ள அதன் பகுதியிலிருந்து கடைக்கோடியில் இருந்து ஒரு நெருப்பு கிளம்பி மக்களை மஹஷரை நோக்கி புறப்படச் செய்யும். மக்களை வந்து என்ன பண்ணும், இந்த யமன்லேருந்து வர்ற நெருப்பு மஹஷரை நோக்கி டிராவல் பண்ண வைக்கும். பத்தாவது என்ன அப்படின்னா மரியம் அலைஹிஸ்ஸலாமின் புதல்வர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலிருந்து இறங்குதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீமில் 5559வது ஹதீஸு. இது 2-3 அறிவிப்பு இருக்குது, இது பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். ஓவராலாக நான் சொன்ன இந்த விஷயங்கள் இதில் வந்துடும். இப்போ இந்த ஒவ்வொரு அடையாளத்தையும் வந்து இப்போ நம்ம 10 அடையாளத்தில் என்ன பண்ணலாம், சீக்வன்ஸ் அப்படியே பண்ணி இதை பற்றி ஒரு சின்ன சின்ன விளக்கங்கள் நம்ம அந்த இடத்துல இப்போ இன்றைக்கி வந்து தெளிவுபடுத்திடலாம். முதல் விஷயம் 3 பூகம்பங்கள். இப்போ இது பெரிய 10 அடையாளங்கள் பொறுத்த வரைக்கும் நாம் ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்முடைய வாழ்க்கையோட தாக்கத்தை வாழ்க்கையில் தாக்கத்தை செலுத்தக்கூடியது. இது என்னமோ வேடிக்கை பார்க்கக்கூடியதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். இந்த அடையாளங்கள்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், வேடிக்கையானது. நமக்கும் அந்த அடையாளத்துக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? ஒரு சிலது நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம், ஒரு சில பூகம்பம் வந்துச்சுன்னா பாதிக்கப்படும் அப்படி இப்படின்ட்டு. ஆனால் இதில் 10 அடையாளங்களும் கிட்டத்தட்ட எடுத்தீங்கன்னா நம்முடைய வாழ்வோட கனெக்டடாக இருக்கக்கூடிய விஷயம், நம்முடைய அன்றாட வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதோட தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. இப்போ இதில் முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிழக்கில் ஒரு 3 பூகம்பங்கள். இப்போ இந்த பூகம்பம் பொறுத்த வரைக்கும் கிழக்கில் ஒரு பூகம்பம், மேற்கில் ஒரு பூகம்பம், அரபு தீபகற்பத்தில் ஒரு பூகம்பம். இப்போ இந்த கிழக்கு மேற்கு அரபு இந்த மிடில் ஈஸ்ட்டு இது எது அப்படின்னா, இது எல்லாமே உலகத்துக்கு கிழக்கு நாடுகள், மேற்கத்திய நாடுகள், மிடில் ஈஸ்ட் நாடுகள். அப்போ ரசூல்லா மூணையும் தனியாக பிரித்து சொல்லிட்டாங்க. அந்த அரபு தீபகற்பத்தையும் தனியாக பிரித்து சொல்லிட்டாங்க. மிடில் ஈஸ்ட்டு தனி, அது இல்லாமல் ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ் தனி, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் தனி. கண்ட்ரிஸுங்கிறது இல்லை, ரசூல்லா காலத்தில் கண்ட்ரின்னே ஒன்றும் இல்லை. அதான் மேட்ரு. ரசூல்லா காலத்தில் கண்ட்ரிங்கிறதே ஒன்றும் கிடையாது. இப்போ நாம இன்றைக்கி புரிஞ்சுக்கணும், western world, eastern world plus Middle East. இப்போ இந்த 3 பூகம்பங்கள். அப்போ பூகம்பம்னா எதை குறிக்கும்? இது நேரடி பூகம்பத்தை குறிக்குமா? வச்சிங்க, அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. காத்திருங்க, அதை பற்றியும் பிரச்சனையே கிடையாது. அப்போ இந்த பூகம்பத்தை பொறுத்த வரைக்கும் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவமையாக பார்க்குறோம். இது வந்து ஒரு கோடிங்காக பார்க்குறோம். பூகம்பம்னா என்ன? பொதுவாக பூகம்பம்னா என்ன? வயநாட்டில் ஒரு பூகம்பம் வந்துச்சு, ஒரு நிலநடுக்கம், ஒரு நிலச்சரிவு, அதில் இது ஏதோ ஒன்று நடந்துச்சு.
நைட்டு படுத்துட்டு இருந்தவன் காலையில் என்ன ஆகி போச்சு? ஏழையாக போயிட்டார். ஒரே நாளில். அதாவது நிலநடுக்கம்னா என்னென்னா, நம்முடைய பாதங்களுக்கு கீழே இருக்கிற பூமி கசக்குன்னு நவுந்துடுறது. ஒரே இடத்துல டக்குன்ட்டு நவுந்துரும். நவுந்துருச்சுன்னா நம்ம வாழ்க்கை அன்றோடு அடியோடு புரட்டி போடப்படும். ஏன்னா ஒரு கட்டமைப்பு நம்ம ஏற்படுத்துகிறோம். நம்ம எல்லாரும் இன்றைக்கி தொழில் செய்கிறோம், ஒவ்வொருத்தரும் வீடு வச்சுருக்கோம், வாடகை வீட்டில் இருக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்துகிறோம். ஒரு படிப்பு படிக்கிறதுன்னா எவ்வளோ எஃபர்ட் போடணும். அப்போது அந்த படிப்பினால் ஒரு தொழில் ஏற்படுத்தி அதில் பொருளாதாரம் சம்பாரித்து அதில் ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகி ஒரு இடத்துல இருக்கும்போது ஒரே ஒரு பூகம்பம் வந்து இப்படின்னு அவன் போனதுக்குள்ளே அடுத்த நாள் என்னது, பண்ணுக்காக ரோட்டில் நிற்கணும், கஞ்சி ஊற்றுவாங்க, வரிசையில் நிற்கணும். அது ஒரு நாளைக்கு ஒரு டைம் கூட வரலாம். இப்போ இன்றைக்கி வந்து நாம் ஸ்விக்கிலையும் ஜொமாட்டோலையும் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருப்போம், என்ன சாப்பிட்லாம், உட்காந்து அந்த மாதிரி இருக்கலாம். இன்னும் ஞாயிற்றுக்கிழமை ஒரே கன்ஃபியூஷன், ஒரு பக்கம் பிரியாணின்னு சஜஷன் வருது, ஒரு பக்கம் மீனுன்னு சஜஷன் வருது, ஒரு பக்கம் அது இதுன்ட்டு போட்டு கன்ஃபியூஷன் ஆகிட்டே இருக்கிறோம். அன்றைக்கி வந்து பூகம்பம் வந்துருச்சுன்னா என்ன ஆயிரும்? எல்லாம் இருக்கும், ஆனால் ஒன்றுமே நம்மக்கிட்ட இருக்காது. அப்போது ஒரே நாளில் அடியோடு நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுருது பாருங்க. அந்த சம்பவங்கள் எல்லாமே பூகம்பத்தில் அடங்கும். இப்படி நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஒரே நாளில் உங்கள் வேலை போச்சு. இப்போ இது என்னது? உங்களை பொறுத்த வரைக்கும் அது பூகம்பம் தான். ஒரு கவர்மெண்ட் ஜாப் இருந்துச்சு, ஒரு கம்பெனி இருந்துச்சு, டப்புன்னு கம்பெனி இழுத்து மூடிட்டாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு? பூகம்பம் தான். அந்த சாம்சங் கம்பெனி இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, திடீர்னு சம்பளம் சேர்த்து தர மாட்டேங்கிறாங்க, அது இதுன்னு பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. ஒரு திடீர்னு ஃபோர்டு கம்பெனி இழுத்து மூடிட்டான். திடீர்னு ஒரு கம்பெனி இருந்துச்சு, ஏதோ ஒரு இப்போ சென்னையிலே ஒரு பெரிய ஒரு நிறுவனம் இருந்துச்சு. அந்த நிறுவனத்தை சார்ந்து அங்கே ரியல் எஸ்டேட் எல்லாம் சேல் ஆகி நடந்துட்டு இருந்துச்சு. திடீர்னு கம்பெனி வேறு இடத்துல பிரான்ச் மாற்றிட்டான். அந்த நிலத்துடைய மதிப்பு காணாமல் போயிருச்சு. அவனை பொறுத்த வரைக்கும் பூகம்பம் வந்துருச்சு, அவனுக்கு அட்டாக் ஆயிருச்சு. ஏன்னா அவன் கம்பெனிக்கு பக்கத்துலேயே அவன் வீடு வச்சுருந்தான். இப்போ அந்த கம்பெனியும் மாறி போச்சு, இப்போ அந்த வீடும் இல்லை. அப்போ அந்த வீட்டை வச்சுட்டு அவன் என்ன பண்ண முடியும்?